இப்ப வந்து வடகிழக்குல அந்த ஈசான்ய மூலைய பத்தி சொன்னீங்க மேம். ஈசான்ய மூலையில பர்ட்டிகுலரா நீங்க மென்ஷன் பண்ணி சொல்றதுக்கு என்ன காரணம்? ஈசான்ய மூலை அத்தன பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு மூலையா மேம்?
ஆமாம், மூளையே நம்மளோட மூளை இருக்கக்கூடிய இடம், மூளையே ஈசானிய மூளை தானே, வடகிழக்கு மூளை தான் நம்மளோட பிரெயின், நம்மளோட தலை சார்ந்த உறுப்புகள், நம்மளோட வ வலது மூளை, இடது மூளை, கண், காது, மூக்கு, தொண்டை, நம்ம முகம் சார்ந்த பகுதி அப்படிங்கிறது வடகிழக்கு.
ம். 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 ம்.
என்சான் உடம்புக்கு முகமே பிரதானம். அப்போ அந்த இடத்துல வந்து அந்த பிரெயின் அப்படிங்கிறது நம்மளோட ஞாபக sakthi, நம்மளோட அறிவாற்றல், நம்மளோட அறிவார்ந்த சிந்தனைகள், நம்மளோட பாசிட்டிவிட்டி எல்லாமே அந்த இடம் தான் வச்சுருக்கு.
கண்டிப்பா.
அந்த வடகிழக்கு அப்படிங்கிறது நமக்கு வந்து சிறப்பாக இருக்கணும். அதில் வந்து நம்ம வந்து இருப்பியலில் வந்து அக்யூரேட்டாக வடக்கும் கிழக்கும் நாற்பத்தஞ்சு டிகிரி, வடகிழக்கு வடக்கு, வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிற நாற்பத்தஞ்சு டிகிரி எங்கே இருக்குங்கிறத செக் பண்ணி நம்ம ஒரு வாஸ்து பிளான் கொடுக்கும் பொழுது அந்த இடத்துல கரெக்டாக படிக்கிறதுக்கு உண்டான அறையெல்லாம் நாங்கள் பிளானில் கொடுக்குறோம்.
ம்.
இருந்தாலும் நம்மளை கூப்பிட முடியாத நேயர்கள் கூட உங்கள் வீட்டோட ஈசானியத்தை வடகிழக்கை சிறப்பாக வந்து அந்த இடத்துல வந்து வடக்கும் கிழக்கும் ஜன்னல்களை ஓப்பன் பண்ணுவீங்க. வடக்குலேருந்து வரக்கூடிய நல்ல ஒரு வைப்ரேஷன், நல்ல ஒரு ஒரு நல்ல காற்றும், கிழக்குலேருந்து வரக்கூடிய சூரிய வெளிச்சமும் அந்த அறைக்கு வரட்டும்.
ம். ம்.
அந்த இடத்துல குழந்தைங்களை உட்கார வச்சு படிக்க வைங்க. அந்த இடத்துல உட்கார வச்சு அவங்கள மோட்டிவேட் பண்ணுங்கள்.
ம்.
அந்த இடத்த வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுருங்க. வெயிட்டெல்லாம் எதுவும் வைக்காதீங்க. வீட்டுக்குள்ளேயே ஜென்ரலாக வந்து தட்டுமுட்டு சாமான்களை வந்து தொண்ணூறு நாட்களுக்கு மேலே பயன்படுத்தாத எந்த பொருட்களையும் வீட்டுக்குள்ளே வைக்காதீங்க.